அமெரிக்காவின் அழைப்பு இலங்கை குழு மீண்டும் செல்கிறது. பொய்யான வாக்குறுதிகளால் மக்களை ஏமாற்றிய அனுர அரசாங்கம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் காட்டம். கனடாவில் மற்றுமொரு தமிழின அழிப்பு நினைவகம் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். பூநகரியில் அரச காணிகளில் அத்துமீறல் தடுக்க சென்ற அரச உத்தியோகத்தர்களுக்கு மிரட்டல், ஆளும் கட்சி மீது குற்றச்சாட்டு. இலங்கையில் முதலீடு செய்வது குறித்து இந்திய அதிகாரிகள் ஆய்வு. காத்தான்குடி கடல் பிரதேசத்தில் கடுமையான கடல் கொந்தளிப்பு. வவுனியா மாநகர சபையால் அங்காடி வியாபார கொட்டகை அகற்றம். முதுகெலும்பில்லாத அரசு முடிந்தால் செய்யுங்கள், கடுமையாக சாடிய கஜேந்திரகுமார். வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலத்தை சான்றுரைப்படுத்திய சபாநாயகர்.
தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் விடுத்த அழைப்புக்கிணங்க இலங்கை தூதுக்குழு வாஷிங்டனில் விரைவில் நடைபெறும் கலந்துரையாடல்களில் பங்கேற்க உள்ளது.
அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் விடுத்த அழைப்புக்கிணங்க இலங்கை தூதுக்குழு வாஷிங்டனில் விரைவில் நடைபெறும் கலந்துரையாடல்களில் பங்கேற்க உள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இரண்டாவது நேரடி சந்திப்பாக இது அமையவுள்ளது. தற்போதைய பொருளாதார முன்னுரிமைகள் அடிப்படையில் வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்தும் இலங்கைக்கு சாதகமான விளைவுகளை பெறுவதற்கும் இதன்போது எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னோடியாக குறித்த தூதுக்குழுவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தனர். நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹசன சூரிய பெரும, வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் கே.ஏ. விமலேந்திர ராஜா, ஜனாதிபதியின் மூத்த பொருளாதார ஆலோசகர் துமிந்த கலகங்கமுவ, மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் KMM Sriwardhana, சட்டமா அதிபர் துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிர்மல் விக்னேஸ்வரன் மற்றும் வெளியுறவு அமைச்சின் தர்சன பெரேரா ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர்.
அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை இதுவரையில் நிறைவேற்றவில்லை என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலை, முதலாவது இந்த அரசாங்கம் வருகிற பொழுது சொன்ன விஷயம் என்னவென்றால், பொருளாதார ரீதியாக இலங்கையை வளப்படுத்துவோம் என்பதும், என்னென்னு சொல்லி சொல்கிறது, கஷ்டப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கான அனைத்து தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்று சொன்ன உறுதிமொழிகள் எல்லாம் இந்த அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இவர்கள் வந்தவுடனே அரிசியினுடைய விலை கூடிச்சு. அரிசியினுடைய விலை கூடினது வந்து இன்றைக்கு பெரிய அளவில் குறைஞ்ச மாதிரி எதுவும் கிடையாது.
அதே போல் வந்து புளியின் விலை கூடிச்சு, உங்களுக்கு சீனின்ற விலை கூடிச்சு, உப்புன்ற விலை கூடிச்சு. இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சாதாரணமாக சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்கள் இந்த நாட்டில் பாவிக்கக்கூடிய அரிசி, தேங்காய், உப்பு, புளி, சீனி துவக்கம் சகலதுமே வந்து விலை இவர்கள் வந்ததுக்கு பிற்பாடு பல மடங்கு விலை கூடி இருக்கே தவிர எந்த பொருட்களுக்கும் விலை குறைஞ்சதாக இல்லை. அதே போல் இதனுடைய உற்பத்தி என்பது குறைஞ்சபட்சம் உப்பின்றைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கான என்ன நடவடிக்கைகளை இவர்கள் இதுவரை செய்திருக்கணும் என்று சொன்னால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இவர்கள் செய்கிறதெல்லாம் என்ன, யாருக்கு மேலேயாவது ஒரு குற்றச்சாட்டை போடுறது. இப்போ குரங்குக்கு மேலே குற்றச்சாட்டை போடுறது, குரங்குகளால் தான் எங்களுக்கு வந்து இந்த தேங்காயில் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறது. அதே போல் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொருத்தருக்கு மேலே குற்றச்சாட்டுக்களை சுமத்தணுமே தவிர சாதாரண ஏழை எளிய மக்கள் இந்த மண்ணில் சீவிக்கிறதுக்கு ஏற்ற வகையில் இந்த பொருளாதார விஷயங்களை கொண்டு வர வேணும் என்று சொல்லல. ஆனால் எந்த மேடையில் ஏறினாலும் நாங்கள் வந்து இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல, நாங்கள் புனிதவான்கள், நாங்கள் இந்த நாட்டினுடைய நன்மைக்காக செய்கிறோம். ஆனால் உண்மையில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த 6 மாத காலத்தில் பொருளாதார ரீதியாக நாங்கள் இன்னும் தாழ்ந்து போன நிலைக்கு போயிருக்கிறோமே தவிர முன்னைய காலத்திலிருந்து ஒரு இஞ்சி நாங்கள் முன்னேறி இருக்கிறோம்னு சொன்னால் அரசாங்கம் சொல்லட்டும், என்ன விஷயத்தில் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம், பொருளாதார ரீதியாக என்ன விஷயத்தில் முன்னேறி இருக்கிறோம். நாங்கள் பார்க்குறதெல்லாம் ஒரு சிலரை கைது செய்யணும், ஒரு சிலரை வந்து என்னென்று சொல்லி சொல்கிறது பிணையில் விடையினம். ஆகவே இதுதான் இந்த பேப்பரில் பத்திரிகையில் மக்களுக்கு போகிற செய்தி என்னென்னா, நாங்கள் ஊழலை ஒழிப்பதற்கு கைது செய்கிறோம், பிறகு வந்து அவைகளை பிணையில் விடுறோம், பிறகு அவைகளுக்கு வழக்கு தொடுக்கிறோம். இப்படியான சில நிகழ்வுகள் தான் காட்டப்படுது. இதை தவிர மக்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுது என்று சொன்னால் உண்மையில் அந்த மக்களினுடைய தேவைகள், அந்த அன்றாட தேவைகளை ஒரு இலகுவாக அந்த மக்கள் செய்யக்கூடிய வகையில் அதில் நிறைவேற்றப்படுது என்று சொன்னால் இல்லை. ஆகவே இவர்கள் கொடுத்த உறுதிமொழிகளுக்கும் இவர்களுடைய நடவடிக்கைகளுக்கும் என்னை பொறுத்தவரை எந்த சம்பந்தமும் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன்.
தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை டொரண்டோ நகரத்தில் அமைப்பதற்கான தீர்மானம் டொரண்டோ நகரசபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை டொரண்டோ நகரத்தில் அமைப்பதற்கான தீர்மானம் டொரண்டோ நகர சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. தென்மேற்கு தொகுதி நகரசபை உறுப்பினர் பாத்தி கந்தவேல் இந்த தீர்மானத்தை முன்வைத்துள்ளார். டொரண்டோவில் தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை அமைப்பதற்கு தமிழ் சமூகத்துடன் இணைந்து டொரண்டோ நகரசபை பணியாற்ற இந்த தீர்மானம் கூறப்பட்டுள்ளது.
இனப்படுகொலைக்கு காரணமானவர்களை பொறுப்பேற்கச் செய்வதில் கனடா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்திலிருந்து மீண்ட எமது மக்களை பேராறுதல் அடையச் செய்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
இனப்படுகொலைக்கு காரணமானவர்களை பொறுப்பேற்க செய்வதில் கனடா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்தில் இருந்து மீண்ட எமது மக்களை பேராறுதல் அடைய செய்கின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். தமிழின படுகொலை காரணமானவர்களை பொறுப்பேற்க செய்வதிலும் உண்மை நீதி கிடைப்பதற்கு சர்வதேச அளவிலான முயற்சிகள் மற்றும் நடவடிக்கைகளுக்கு கனடா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்தில் இருந்து மீண்ட எமது மக்களுக்கு பேராறுதல் தருகிறது. கனடாவின் ஆதரவு கரங்களை இறுக பற்றிக் கொள்கிறோம், எமது மக்களுக்கான நீதியை பெற்றுத் தாருங்கள் என இவ்வுயரிய சபையிலிருந்து கனேடிய பிரதமர் மார்க் கார்னியிடம் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கிறேன். தமிழின அழிப்பு விடயத்தில் கனடா எமக்கு ஆதரவு கரம் நீட்டியதை வரவேற்பதுடன் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்களுக்கும் பிரம்டன் நகர மேஜர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் எனது இதயபூர்வ நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார்.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோத கடைகளை அகற்றச் சென்ற பூநகரி பிரதேச சபை செயலாளர் உள்ளிட்ட அரசு உத்தியோகத்தர்கள் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டமை தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இடையூறு விளைவித்தவர்கள் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இடையூறு விளைவித்த நபர்கள் எடுத்த காணொலிகளை பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தனது முகநூலில் பதிவேற்றியுள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியில் நாச்சிக்குடா சந்திக்கு அருகாமையில் உள்ள அரச காணிகளுக்குள் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரவு அனுமதியற்ற முறையில் தற்காலிக கடைகள் கட்டப்பட்டுள்ளன. அவற்றுள் சில இரும்பினால் ஒட்டப்பட்ட கடைகளாக காணப்படுகின்றன. இது தொடர்பில் தகவல் அறிந்த பிரதேச சபை செயலாளர், வருமான வரி பரிசோதகர் உள்ளிட்ட அரசு உத்தியோகத்தர்கள் குறித்த இடத்துக்கு சென்று அனுமதியற்ற கடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். அத்துடன் அது தொடர்பிலான அறிவித்தல்களையும் கடைகளில் ஒட்டியுள்ளனர். அந்த நேரம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் என நம்பப்படும் கும்பல் ஒன்று அரசு உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு அவர்களை காணொலி எடுத்துள்ளார்கள். அவ்வாறு அவர்களால் எடுக்கப்பட்ட காணொலிகள் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தனது முகநூலில் பதிவேற்றியுள்ளதன் அடிப்படையில் குறித்த கும்பலுக்கும் ஆளும் கட்சியினருக்கும் தொடர்பு இருப்பது உறுதியாகியுள்ளதாகவும் குறித்த கும்பலின் ஆதரவிலேயே அரச காணிகள் சட்டவிரோத கடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை பூநகரி நகர பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட சட்டவிரோத கட்டுமான பணிகள், அரச காணிகளில் அத்துமீறிய செயற்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து செயற்பாடுகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பூநகரி பிரதேச சபை செயலாளர் ரத்தினம் தயாபரன் தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ள சர்வதேச சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு வவுனியா வடக்கு பிரதேச செயலக பிரிவில் 10,000 ஏக்கர் காணி வனப்பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட உள்ளதா என இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வடக்கு கிழக்கு காணி பிணக்குகள் தொடர்பான கூட்டம் ஒன்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் நடைபெற்றது. இதன்போது அண்மையில் வெளியிடப்பட்ட காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அங்கு கருத்து தெரிவித்த சத்தியலிங்கம், சர்வதேச சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியால் வவுனியா மாவட்டத்தில் உள்ள வனப்பிரதேசத்தை பாதுகாப்பதற்காக வனத்தை வர்த்தமானி அறிவித்தல் மூலம் பிரகடனப்படுத்த உள்ளதாக அறிய முடிகிறது. இதற்காக வவுனியா மாவட்டத்தில் வவுனியா வடக்கு பிரதேச செயலக பிரிவில் 10,000 ஏக்கர் காணி வனப்பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட உள்ளதாக அறிகிறோம்.
ஏற்கனவே வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் பெருமளவான பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகள் உள்வாங்கப்பட்டிருந்தன. அவை இடப்பெயர்வுக்கு முன்பு மக்கள் குடியிருந்த மற்றும் அவர்களது பயன்பாட்டில் இருந்த காணிகளாகும். எனவே வர்த்தமானி மூலம் பிரகடனப்படுத்துவதற்கு முன்னர் பொதுமக்களின் பாவனையில் இருந்த காணிகளை அடையாளம் கண்டு அவற்றை முற்றாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் வவுனியா மாவட்ட வெங்கலடி செங்கல்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவு மாணிக்கம் பண்ணை பகுதியில் 2009 இறுதி யுத்தத்தின் போது இடம்பெயர்ந்த மக்கள் தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டார்கள். 2010ஆம் ஆண்டுக்கு பின்னர் படிப்படியாக மீள்குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்டு அங்கிருந்த மக்கள் முற்றாக வெளியேறிய நிலையில் கடந்த 15 வருடங்களாக இராணுவத்தினர் அந்த காணிகளை சுற்றி வேலிகள் அமைத்து பொதுமக்கள் உட்செல்வதற்கு தடை விதித்துள்ளதுடன் அங்கு விவசாய பண்ணை அமைத்து பயிற்சிகை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். உண்மையில் இந்த காணிகள் பொதுமக்களுக்கு சொந்தமானவை என தெரிவித்துள்ளார். அவை பலதரப்பட்ட காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள காணிகளாகும். எனவே மேற்படி காணிகளை விடுவித்து காணி உரிமையாளர்களிடம் மீள ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வவுனியா நகர பகுதியில் மக்கள் குடியிருப்புக்கு தேவைக்காக 50 வருடங்களுக்கு முன்னர் காணிகள் நீண்டகால குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட்டிருந்தன. 50 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் தற்போது மேற்படி காணிகளுக்கான உறுதி வழங்குவதற்கான வேலைகள் நடைபெறுகின்றன. காணி உறுதிக்கு விண்ணப்பிக்கும் போது நகர எல்லைக்குள் தலா 2 பரப்பு காணிக்கு குடியிருப்பதற்கான காணி உறுதி வழங்கலாம் எனவும் மீதமுள்ள காணிக்கு விவசாய மற்றும் வியாபார நடவடிக்கைகளுக்கான காணி உறுதியை வழங்க முடியும் என கூறப்படுகிறது. எனவே மேற்படி குடியிருப்பு தேவைக்காக வழங்கப்பட்ட காணி முழுவதுக்குமான உறுதி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்திய சுரங்க மற்றும் கனிமத்துறை அமைச்சகத்தின் குழு ஒன்று இலங்கையில் கனிம தளங்களுக்கு அண்மையில் விஜயம் செய்துள்ளது.
அத்துடன் இலங்கையின் முக்கிய கனிம தளங்களுக்கு சென்று உயர் அதிகாரிகளையும் சந்தித்துள்ளது. கனிமத்துறையில் சாத்தியமான ஒத்துழைப்புகள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இந்த குழு தொழில்துறை மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியையும் சந்தித்துள்ளது. இந்த பயணத்தின் நோக்கம் முதலீடு மற்றும் ஒத்துழைப்பு வாய்ப்புகளை ஆராய்வதும் மேம்பட்ட சுரங்க தொழில்நுட்பங்களின் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை இணை அமைச்சர் ஸ்ரீ சதீஷ் சந்திர துபே இந்த குழுவுக்கு தலைமையேற்றார். இலங்கை அரசின் முதலீட்டு சபையின் தரவுகளின்படி இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள கிழக்கு கடற்கரை நகரமான புல்மோட்டை மற்றும் வடமேற்கு கடற்கரை நகரமான புத்தளம் ஆகிய இரண்டிலும் 7.5 million metric ton ilmenite, rutile, zircon வைப்பு தொகைகள், 45,000 மெட்ரிக் டன் கிராஃபைட் மற்றும் 60 மில்லியன் மெட்ரிக் டன் அபாபைட் ஆகியன உள்ளன. அத்துடன் இலங்கையின் வடக்கு பகுதியில் உள்ள ஒரு கனிம மடல் படிவில் ilmenite, rutile, zircon, monazite, garnet, sillimanite மற்றும் பிற கனரக கனிமங்கள் இருப்பதாக ஏற்றுமதி மேம்பாட்டு சபையின் தரவு தெரிவிக்கிறது. முன்னதாக கடந்த சுரங்கத்துறையில் முதலீடு செய்யவென சுமார் 10 வெளிநாட்டு நிறுவனங்களை வரவழைத்து எனினும் செல்முறையில் இறுதிப்படுத்த முடியவில்லை. இலங்கையை பொறுத்தவரை அமெரிக்கா, இங்கிலாந்து, சீனா, இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு கனிமங்களை ஏற்றுமதி செய்கிறது. இதன் மூலம் 2024 சுமார் 25 மில்லியன் டாலர் சம்பாத்தியம் கிடைத்தது. எனினும் 2022 ஏற்றுமதி செய்யப்பட்டதில் பாதிக்கும் குறைவானது மத்திய வங்கி என தரவு காட்டுகிறது.
Batticaloa Kattankudy கடல் பிரதேசத்தில் கடுமையான கடல் கொந்தளிப்பு காரணமாக நடுக்கடலில் நங்கூரமிடப்பட்டிருந்த பாரிய விசைப்படகு ஒன்று கரைக்கு இழுத்து வரப்பட்டுள்ளது.
நீண்ட நாட்கள் நடுக்கடலில் தங்கியிருந்து மீன்பிடிக்கின்ற அலியா படகு எனப்படுகின்ற பாரிய படகு இவ்வாறு கொந்தளிப்பு காரணமாக கரைக்கு அடித்து வரப்பட்டுள்ளது. நங்கூரமிடப்பட்டிருந்த குறித்த படகு கரைக்கு இழுத்து வரப்பட்டுள்ள நிலையில் அதனை இழுத்து கரை சேர்ப்பதில் மீனவர்கள் பெரும் சிரத்தை எதிர்கொண்டுள்ளனர். தற்போது மாவட்டத்தில் கடுமையான கடற்கொந்தளிப்பு நிலவி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசின் நிலைப்பாடு கேலிக்கூத்தான நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என கஜேந்திரகுமார் வலியுறுத்தினார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வழங்கிய நேர்காணலின் போது இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை கூறியுள்ளார். இதனை நானும் அவதானித்தேன். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக கூறப்படுபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உடனடியாக மீளப்பெற வேண்டும். இது இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கும் மேற்பட்ட கருத்து. இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அரசின் நகைப்புக்கிடமான கேலிக்கூத்தான மனநிலையை இந்த கூற்று வெளிப்படுத்துகிறது. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்பவர் சர்வதேசத்துக்கு பதில் சொல்லக்கூடியவர். ஆகவே இவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்க கூடாது. இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பில்லை. அதனால் தான் இவ்வாறான பிழையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இனப்படுகொலை என்பது ஒரு குற்றம். இலங்கை ரோம உடன்படிக்கை உடன்பட வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது, அது ஒரு மிகப்பெரிய குற்றம். ஆனால் இனப்படுகொலை என்று கூறினால் சட்ட நடவடிக்கை என்ற நிலைப்பாட்டில் அரசு உள்ளது. முந்தைய ஆட்சியாளர்களை காட்டிலும் நாம் மாறுபட்டவர்கள் என கூறும் தற்போதைய ஆட்சியாளர்களின் செயற்பாடுகள் தொடர்பில் நாம் யோசிக்க வேண்டியுள்ளது. இனப்படுகொலை தொடர்பில் வழக்குகள் நடக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களினால் வழக்குகள் சுயாதீனமாக தாக்கல் செய்யப்பட வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுபவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபைத் தலைவரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் நடத்தை குறித்து விசாரணை நடத்த கோரி சபாநாயகரிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர்.
நிலையியல் கட்டளையின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பாக எழுந்துள்ள நிலைமை குறித்து பாராளுமன்றத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கடந்த 20ஆம் தேதி சபாநாயகரின் அனுமதியுடன் செயல்பட்டதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டது. இதன் பின்னர் எழுந்து நின்ற பாராளுமன்ற உறுப்பினர் கௌசல்யா ஆரியரத்ன சபாநாயகர் வழங்கிய அனுமதியை எதிர்த்தும் நிலையியல் கட்டளையை எதிர்த்தும் ஒரு அறிக்கையை வெளியிட்டதாகவும் இது சபாநாயகரின் விருப்புரிமையை தெளிவாக கேள்விக்குள்ளாக்கியதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வெளியிட்ட அறிக்கை நிலையியல் கட்டளை 91 ஏச்சை மீறுவதாக சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்ட கடிதத்தில் கூறப்பட்டது.
அத்துடன் பிமலின் ஜனாதிபதி நிதியை மோசடி செய்து ஏழை மற்றும் அப்பாவி மக்களின் பணத்தை திருடிய நபர் என்ற அறிக்கையின் மூலம் தயாசிறி ஜெயசேகரவின் நற்பெயருக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக மேற்படி கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பாராளுமன்றத்தில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டதாகவும் அதிலிருந்து சில பகுதிகள் பாரம்பரிய ஊடகம் மற்றும் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் 10வது பாராளுமன்றம் தொடங்கியதிலிருந்து தற்போதைய சபைத் தலைவரின் செயல்கள் நடத்தையும் முன்னோடி சபைத் தலைவர்களின் எடுத்துக்காட்டுகள் மற்றும் செயல்பாடுகள் முற்றிலும் முரணாக இருப்பதாகவும், எனவே 20ஆம் திகதி பாராளுமன்றத்தில் சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கவின் நடத்தை குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என உறுப்பினர்கள் கேட்டுக்கொள்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் தொடர்பில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை தொடர்ந்து குழு நிலையில் குறித்த சட்டமூலம் ஆராயப்பட்டது. அதன்பின் சபாநாயகரால் சான்றுரைப்படுத்தப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற மூன்றாவது மதிப்பீட்டை அடுத்து இந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் மூலம் முதலாவது மதிப்பீட்டுக்காக 2025-5-8 தேதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதற்கமைய இந்த சட்டம் மூலம் 2025ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க வெளிநாட்டு கடன்கள் சட்டமாக அமுலுக்கு வருகிறது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.